முதல்ல அவர் சொன்ன ஒரு வார்த்தை, பாராளுமன்றத்தில் நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? என்னை சஸ்பெண்ட் பண்ணாங்க, ராகுல் காந்தியை பேச விடலை, அதனால நாங்க பிரச்சனை பண்ணோம், அதனால ஒரு எட்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அந்த எட்டு பேர்ல ஏழு பேர் காங்கிரஸ்காரங்க, ஒருத்தர் கம்யூனிஸ்டுக்காரரு. உண்மையா பார்த்தீங்கன்னா பிஜேபி எதுக்குறது யாருங்கிறது உங்களுக்கு உண்மையா தெரியும். மறைமுகமா திமுகவை விமர்சனம் பண்றாரு. நீங்க தொடர்ந்து பேசிட்டே இருக்கீங்களே, நீங்களா இருக்கட்டும், பிரவீன் சக்கரவர்த்தியா இருக்கட்டும், பலரும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. திமுக எதிராக பேசுறது உங்க மேல நடவடிக்கை காங்கிரஸ் எடுக்கலையே, ராகுல் காந்தி எடுக்கலையே. உங்க தோல்ல கையை போட்டுல ராகுல் காந்தி பேசிட்டு இருக்காரு, மாணிக்கம் தாக்கூருடைய தோல்ல. யாரை டிராமா பண்றாரு? ராகுல் காந்தி தானே டிராமா பண்றாரு. காங்கிரஸ்ல உள்ள பெரும்பாலான நிர்வாகிகளும் தொண்டர்களும் தவெகவோட கூட்டணி சேரணும்னு விரும்புறாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. யார் நீங்க? நீங்க யாரு? ஏற்கனவே திமுக தெளிவாக சொல்லிட்டாங்க. ஒன்றும் ராகுல் காந்தி சொல்லலாம், இல்லை இங்க இருக்க செல்வ பெருந்தகை மாநில தலைவர் சொல்லலாம். நீங்க மாணிக் தாக்கூர் யாருன்னு கேட்கணும். நீங்க பேசிட்டே இருக்கிறதுக்கு யாரு? நீங்க யாரு? உங்களுக்கு யாருங்க தைரியம் கொடுத்தா? மகளிர் உரிமை தொகை கொடுத்ததுனால நீங்க ஒன்றும் ஜெயிச்சிருவீங்களா? கிடையாது. ஒன்பது மாநிலங்களில் கொடுத்தாங்க, ஆறுல தான் ஜெயிச்சாங்க, மூணுல தோத்துட்டாங்கிறாரு. இந்த ட்விட்டர் இப்போ சொல்றது தேவையே இல்லையே. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க வந்து மகளிர் உரிமை தொகை ஐயாயிரம் ரூபா நீங்க கொடுத்தீங்கிறதுனால ஜெயிச்சிடலாம்னு நினைக்காதீங்க அப்படின்னு அவரும் ஒரு வார்த்தை பேசுறாரு. அவரும் இன்னைக்கு அவருடைய ட்விட்டர் வேற மாதிரி இன்னைக்கு போடுறாரு. ஸோ என்னை பொறுத்தவரை ராகுல் காந்தி திமுக வேண்டாம் என்று நினைக்கிறார். கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்திலேருந்து அவர் வந்து கிட்டத்தட்ட தவெகவோட கூட்டணி வைக்கணும், திமுக கூட்டணி வேண்டாங்கிற ஒரு மனநிலை உள்ளார். என்ன காரணம்னா, கே சி வேணுகோபாலுக்கு நடக்க போகிற கேரள சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கணும், தன்னை எப்படியாவது சிஎம் பதவியை பிடிச்சிடணும்னு நினைக்கிறாரு. ராகுல் காந்திக்கு விஜயுடன் கூட்டணி வைக்கணும்னு ஒரு ஆசை இருந்தால் தாராளமாக முடிவெடுத்து பண்ணிடலாமே. சும்மா நிர்வாகிகள் நிர்வாகிகள் ஏன் டிராமா? இந்த டிராமா தேவையில்லைங்கிறேன்.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் etamil News ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில்வேல் சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ திமுகக்கும் காங்கிரஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் இல்ல சர்ச்சை வந்து கூடிக்கிட்டே போகுது. அதை தொடர்ந்து இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல கா- காங்கிரஸ் ஆலோசனை கூட்டத்துல இருபது நாள் ஆச்சு, திமுக தளபதி மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அது இல்லாம திமுக சைடுல இருந்து வருத்தம் கூட எங்களுக்கு தெரிவிக்கல. இது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது இல்லாம இப்போ பாத்தீங்கன்னா, அது இல்லாம தமிழக சட்டமன்ற தேர்தல் வேற வரப்போகுது இல்லையா? இதை தொடர்ந்து இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி அவரோட பேச்சும் மாணிக்கத்தாரோட பேச்சும் திமுக காரவங்களுக்கு கோபம் மூட்டுற அளவுக்கு தான் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, கரெக்டுமா. இன்னைக்கு மீட்டிங் நடந்திருக்கு திருப்பரங்குன்றத்தில் காங்கிரஸ் மீட்டிங்கில். மாணிக் தாக்கூருடைய பேச்சு வந்து ரொம்ப ஒரு அதிக பிரசங்கித்தனமாகத்தான் இருக்குது. என்ன காரணம் என்னன்னா, பல கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கார்.
குறிப்பாக சொன்ன அவர் சொன்ன வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் திமுக எப்படி இதை டாலரேட் பண்ணிக்க போகுது, குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் வந்து அதை எப்படி அவர் ஏற்றுக்க போறாருன்னு தெரியல. காரணம் என்னன்னா, முதல்ல அவர் சொன்ன ஒரு வார்த்தை, பாராளுமன்றத்தில் நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? என்னை சஸ்பெண்ட் பண்ணாங்க, ராகுல் காந்தியை பேச விடலை, அதனால நாங்கள் பிரச்சனை பண்ணோம், அதனால ஒரு எட்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அந்த எட்டு பேரில் ஏழு பேர் காங்கிரஸ்காரங்க, ஒருத்தர் கம்யூனிஸ்டுக்காரரு. உண்மையாக பார்த்தீங்கன்னா பிஜேபி எதுக்கிறது யாருங்கிறது உங்களுக்கு உண்மையாக தெரியும்னு மறைமுகமாக திமுகவை விமர்சனம் பண்ணுறாரு. அது என்ன சொல்கிறாரு, திமுக வந்து சும்மா பேசுது ஒழிய காங்கிரஸோட பெருசாக இது பிஜேபியோட பெருசாக ஒன்றும் அவங்க ஒன்றும் மோதிக்கிறது இல்லை, பின்பக்கமாக போய் வணக்கம் போடுறாங்கங்கிற ஒரு வார்த்தையும் அவர் சொல்கிறார். ஸோ என்னை பொறுத்தவரை இன்னைக்கு மாணிக் தாக்கூருடைய இந்த பேச்சுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட காங்கிரஸ் திமுக கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத அவர் சொல்லிட்ட மாதிரி தெரியுது. ஆமாம், அதாவது நீங்கள் தளபதி எம்எல்ஏ மீது நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற சொன்ன ஒரு வார்த்தை ஒன்று. நீங்கள் தொடர்ந்து பேசிட்டே இருக்கீங்களே, நீங்களா இருக்கட்டும், பிரவீன் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், பலரும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஏன் திமுக எதிராக பேசுறது? உங்கள் மேலே நடவடிக்கை காங்கிரஸ் எடுக்கலையே, ராகுல் காந்தி எடுக்கலையே. உங்கள் தோளில் கையை போட்டுல ராகுல் காந்தி பேசிக்கிட்டு இருக்காரு, மாணிக்கம் தாக்கூருடைய தோளில். யாரை ட்ராமா பண்ணுறாரு? ராகுல் காந்தி தானே ட்ராமா பண்ணுறாரு. இப்போ கூட சொல்கிறாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாணிக்கம் தாக்கூரையும் பிரவீன் சக்கரவர்த்தியும் ராகுல் காந்தி கூப்பிட்டு பேசினாருன்னாரு. என்ன பேசினாரு? திமுக எதிர்த்து பேச சொன்னாரா? எங்க திரும்ப திமுக தெளிவாக சொல்லிடுச்சு, அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு இல்லைன்னு சொல்லிடுச்சு. ஆனாலும் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னா என்ன என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்க, எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல, புரியுதுங்களா? அதனால இன்னைக்கு மாணிக் தாக்கூர் முதல் தளபதியை பற்றி ஒரு வார்த்தை சொன்னார். பாராளுமன்றத்திலையும் நாங்கள் தான் எதிர்கட்சியாக இருக்கிறோம், திமுக சும்மா ஆக்டிங் கொடுக்குதுன்னு ஒரு வார்த்தை சொல்றார். இந்த ரெண்டு விஷயத்த சொல்றார். அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை என்ன சொல்றாரு, அடுத்த கட்டத்துக்கு என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ்ல உள்ள பெரும்பாலான நிர்வாகிகளும் தொண்டர்களும் தவெகவோட கூட்டணி சேரணும்னு விரும்புறாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றார். யார் நீங்க? நீங்க யாரு? ஏற்கனவே திமுக தெளிவாக சொல்லிட்டாங்க. ஒன்றும் ராகுல் காந்தி சொல்லலாம், இல்லை இங்க இருக்க செல்வ பெருந்தகை மாநில தலைவர் சொல்லலாம். நீங்க மாணிக் தாக்கூர் யாருன்னு கேட்குறேன். நீங்க பேசிட்டே இருக்கிறதுக்கு யாரு? நீங்க யாரு? உங்களுக்கு யார் இந்த தைரியம் கொடுத்தா? என்ன விஷயம்? போங்க, தாராளமாக போகலாமேங்கிறேன் நான். பட் வேணுங்கனே திமுகவை காயப்படுத்தும் வகையில் மாணிக் தாக்கூர் பேசிட்டே இருக்கிறத எவ்வளோ நாள் திமுக தலைமை ரசிக்கும்? சரியா இருக்காதுல்ல? அதே இன்னொரு வார்த்தை என்ன சொல்றாரு, மதுரை வடக்குல வந்து நம்ம கண்டிப்பாக கேண்டிடேட் போடணுங்கிறார். என்னன்னா தளபதியுடைய தொகுதி அது. இப்போ திமுகவில் இருக்கிற தளபதியுடைய அது அது திருச்சி வடக்கு, மதுரை வடக்கில் அவர் வந்து இப்போ எம்எல்ஏவாக இருக்கார். இப்போ அவரை வேணும்னு தொடர்ந்து அவரை வந்து குறிவைத்து மாணிக் தாக்கூர் பேசிட்டே இருக்காரு கூட பதினஞ்சு நாளாக, புரியுதுங்களா? அது அதனால் என்னை பொறுத்தவரை இன்றைய மாணிக் தாக்கூருடைய பேச்சுங்கிறது வந்து முழுக்க முழுக்க திமுக காங்கிரஸ் கூட்டணி இல்லைங்கிறத சொல்லாமல் சொல்லிட்டார். இது ராகுல் காந்தி சொன்னது தான். இது மாணிக் தாக்கூரா நம்ம எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா மாணிக் தாக்கூருடைய தோளில் கையை போட்டு ராகுல் காந்தி தொடர்ந்து பேசி பார்த்துட்டு இருக்காரு. பேசிட்டு நம்ம எல்லாமே பார்லிமெண்ட்டில் இந்த வாசலில் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணுறப்போ நம்ம நல்லாவே இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்குறோம் நம்ம. அதனால் ராகுல் காந்தி நடிக்கிறார், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை.
மாணிக்க தாகூர் பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரத்துவமும் இருக்கு ஸ்டாலின் அவர்கள் கூட அப்படின்ற மாரி சொல்றாரு. அதே சமயம் திமுகவுக்கு எதிராவும் பேசுறாரே சார்.
இல்லை இல்லை, அவர் சொன்னது அதெல்லாம் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் வந்து சகோதர என்னுடைய சகோதரர்னு ராகுல் காந்தியை ஸ்டாலின் சொல்றாரு. பட் இங்கே இருக்கவங்க தொடர்ந்து வேற மாதிரி விமர்சனம் பண்றாங்களே, ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு மறைமுகமாக சொல்றாரு. அதனால மாணிக் தாக்கூர் வந்து நல்ல எண்ணத்துல பேசல. இன்னைக்கு இப்போ இவர் பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு, பார்த்தீங்களா? என்ன போட்டிருக்காரு? மகளிர் உரிமை மகளிர் உரிமை தொகை கொடுத்ததுனால நீங்கள் ஒன்றும் ஜெயிச்சிருவீங்களா கிடையாது.
ஒன்பது பெரிய மாநில
ஒன்பது மாநிலங்களில் கொடுத்தாங்க, ஆறில் தான் ஜெயிச்சாங்க, மூணில் தோத்துட்டாங்கங்கிறாரு. இந்த ட்விட்டர் இப்போ சொல்ல தேவையே இல்லையே. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகை ஐயாயிரம் ரூபா நீங்கள் கொடுத்தீங்கிறதுனால ஜெயிச்சிடலாம்னு நினைக்காதீங்க அப்படின்னு அவரும் ஒரு வார்த்தை பேசுகிறார். அவரும் இன்னைக்கு அவருடைய ட்விட்டர் அது வேற மாதிரி இன்னைக்கு போடுறாரு. ஸோ என்னை பொறுத்தவரை ராகுல் காந்தி திமுக வேண்டாம் என்று நினைக்கிறார். திமுக சரியான நேரத்தில் முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
சார் அது மட்டும் இல்லாம வருகிற பதினேழாம் தேதி கே சி வேணுகோபால் அவர்கள் வராங்க ஆலோசனை கூட்டத்துக்கு. அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு அப்புறம் பல அரசியல் மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற மாரி சொல்லப்படுது சார். நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்துலேருந்து அவர் வந்து கிட்டத்தட்ட தவெகவோட கூட்டணி வைக்கணும், திமுக கூட்டணி வேண்டாங்கிற ஒரு மனநிலை உள்ளார். என்ன காரணம்னா, கே சி வேணுகோபாலுக்கு நடக்க போகிற கேரள சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கணும், தன்னை எப்படியாவது சிஎம் பதவியை பிடிச்சிடணும்னு நினைக்கிறாரு. ஸோ அவர் என்ன நினைக்கிறாரு, நீங்கள் கேரளாவில் வந்து விஜயோட கூட்டணி வச்சா நம்மளுக்கு இன்னும் ரெண்டு பர்சன்டேஜ் கிடைக்கும், ஓட்டு கிடைக்கும். ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தாவேக்காங்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டுங்கிறது அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது அவர் தான். கே சி வேணுகோபால் தான் ஆரம்பத்துலேருந்தே இந்த ஒரு டிவி கேட்குற ஒரு வார்த்தையை ஆரம்பித்தது அவர் தான் வச்சுங்களேன். ஸோ அதனால் வேணுகோபால் வந்து இங்கே கே சி வேணுகோபால் பதினேழாம் தேதி வராரு, சென்னை வராரு, வந்து நிர்வாகிகள் எல்லாத்தையும் பேச போகிறாரு, பேசி தான் ஒரு முடிவெடுக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. வரட்டும்.
ஏன் காலதாமதம்ங்கிற நான். ராகுல் காந்திக்கு விஜயுடன் கூட்டணி வைக்கணும்னு ஒரு ஆசை இருந்தால் தாராளமாக முடிவெடுத்து பண்ணிடலாமே. சும்மா நிர்வாகிகள் நிர்வாகிகள் ஏன் டிராமா? இந்த டிராமா தேவையில்லைங்கிறேன். காங்கிரஸில் ரெண்டு பிரிவு ஆயிடுச்சு. ஒன்று pro D M K, anti D M K. Anti டிஎம்கேங்கிறதுல தான் மாணிக் தாக்கூர், ஜோதிமணி அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது, புரியுதுங்களா?
ஓகே.
ப்ரோ டிஎம்கேங்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. நீங்கள் செல்வ பெருந்தகையில் ஆரம்பித்து அதுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீட்டர் அல்போன்ஸாக இருக்கட்டும், சிதம்பரமாக இருக்கட்டும், எப்படி ஒரு கூட்டம் இருக்குது. ஏன்னா மூத்த தலைவர்கள்னு சொல்கிறவங்க எல்லாமே திமுக வேணும்னு நினைக்கிறாங்க. திமுக இல்லைன்னா ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த கூட்டம் மாணிக் மாணிக்கம் தாக்கூர் மாதிரி பேசுகிற இந்த கூட்டம் பாராளுமன்ற தேர்தல் தனக்கு இதை முடிஞ்சிருச்சு, இனிமேல் நம்மளுக்கு எந்த பதவியும் இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு. ஏங்க, ராகுல் காந்திக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை என்னன்னு தெரியுமா தெரியாதா? பத்து சீட்டு இன்னைக்கு உங்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்கு, திமுக இல்லாமல் ஜெயிக்க முடியுமா உங்களால்? நீங்கள் ஒரு மேயர் கொடுத்துருக்குது, துணை மேயர் கொடுக்குறாங்க, இத்தனை கவுன்சிலர் இருக்குது, இதெல்லாம் திமுக கொடுத்தது தானே. அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்குனா என்ன பங்கு? மேயர் கொடுக்குறாங்க, கவுன்சிலர் கொடுத்துருக்குறாங்க, துணை மேயர் கொடுக்குறாங்க, வேற என்ன கொடுக்குறதுன்னு எதிர் ஆட்சியில் பங்குனா அமைச்சராகணும்னு ஆசைப்படுறீங்களா? என்ன புரியலையே. கான்ட்ராக்டில் வந்து உங்களுக்கு பாதி கூட பர்சன்டேஜ் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களா? வேற என்ன அதிகாரத்தில் பங்குனா வேற என்ன பங்கு? ஆட்சியில் பங்கு, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது எப்படி எப்படி பண்ண முடியும்? நீங்கள் நூறு சீட்டு அவங்க நூறு சீட்டு நின்று அப்படி வந்தால் இப்போ பீகார் மாதிரி வந்துச்சுன்னா ரைட்டு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா நீங்கள் அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்குன்னு சொல்லலாம். நீங்கள் சீட்டு வாங்குறதே இருபது சீட்டு பதினஞ்சு சீட்டில் ஜெயிச்சுக்கிட்டு உங்களுக்கு எப்படிங்க ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு எப்படி தருவாங்க? திமுக ஒரு நூறு நிற்கிது, நூறில் ஜெயிச்சிருச்சு, காங்கிரஸ் ஒரு எண்பதில் நிற்கிது ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் ஆட்சியில் பங்குன்னு பேசலாம், அதிகாரத்தில் பங்குன்னு. இது அது எலெக்ஷனுக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய முடிவு. அது அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்குங்கிறது. இப்பயே முன்னாடியே மாணிக் தாக்கூரை துணை முதல்வர்னு சொல்லி இந்த எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணணும்னு நினைக்குதா காங்கிரஸ்? அதனால் இது வந்து கே சி வேணுகோபால் வந்தாலும் சரி வராட்டியும் சரி, திமுக ஒரு முடிவு எடுத்துருச்சு. நம்ம பலமுறை இந்த சேனல் நம்ம பேசிட்டோம், ஈ தமிழில் வேண்டாம் காங்கிரஸ் அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது திமுக. இது தெரிஞ்சு போய் தான் இப்போ வந்து லபோ தீபோன்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
சார்,
யார்? மாணிக் தாக்கூரா இருக்கட்டும், பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாமே லபோ தீபோன்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கத்துறதுனால எந்த பிரயோஜனமும் இருக்க போகிறது இல்லைங்கிறது என்னோட எண்ணம்.
அதே சமயம் மாணிக்க தாகூர் பார்த்தீங்க அப்படின்னா, காங்கிரஸோட எங்க வளம் எங்க பலம் இல்லாம அவரு சிஎம் வந்து பதவியில இரு- இருந்திருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
சரி, இப்படிதான் வருது.
அது எப்படி சார்?
இல்லை, சிரிப்பாக தான் வருது. எப்படி இப்படி சொல்கிறாங்க? காங்கிரஸ் அதான் சொல்றேன், காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் தளபதி சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு எல்லா தொகுதியிலும் இருக்குது, அவ்வளோதான். சில தொகுதிகளில் வேணால் ஐயாயிரத்துலேருந்து எட்டாயிரம் ஓட்டு இருக்கலாம். அதை தாண்டி காங்கிரஸுக்கு எங்கெங்க இருக்கு ஓட்டு? இல்லை காங்கிரஸ் எங்கே வளர்த்துருக்கீங்க நீங்கன்ற நான். பிஜேபி இப்போ இப்போ வராருங்க, நேற்று வந்தார் அமித்ஷா வராரு, தமிழ்நாட்டுக்கு வராரு, காரைக்கால் போகிறாரு, தமிழ்நாட்டில் மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு. ஒன்றாம் தேதி பிரைம் மினிஸ்டர் வராரு, மோடி வராரு. ராகுல் காந்தி என்ன வேலை பார்க்குறாரு? எங்கே வந்தார் தமிழ்நாட்டுக்கு? எப்போ வந்தார்? போன மாதம் வந்து ஊட்டியில் ஒரு ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு போனவர் தான் ராகுல் காந்தி. வேற எப்போ வந்தார்? மீட்டிங் ஏதாவது நடத்திருக்காரு அவரு ராகுல் காந்தி? ஒருவேளை விஜயோட தான் போய் நின்று பேசணும்னு முடிவு பண்ணிட்டாரா? என்ன செய்ய போறாரு ராகுல் காந்தி? ஏன் டிராமா பண்றாரு ராகுல் காந்தின்ற? ராகுல் காந்தி ஏன் டிராமா பண்றாரு? காங்கிரஸ் வே திமுக வேண்டான்னு முடிவு பண்ணீங்கன்னா தாராளமாக முடிவு எடுத்துட்டு போங்க. குழு அமைக்கல, அதை அமைக்கலன்னு ஏன் பேசுறீங்க? தைரியம் இல்லைல்ல உங்களுக்கு. திமுக விட்டு வெளியே போறதுக்கு தைரியம் இல்லைல்ல. புரிய அப்படி பேசிட்டு இருக்காரு அவரு. மதுரை வடக்கில் நாங்கள் நிற்க போறோம்னு சொல்றதா இருக்கட்டும், தளபதி மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றதுக்கு நீ யாரு? மாணிக் தாக்கூருக்கு என்ன இங்க இருக்கு தகுதி இருக்கு? திமுக கேட்குற கேள்வி கேட்குற கேள்வி கேள்விக்கு உனக்கு அந்த அளவுக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு? நீ மாநில தலைவரா இல்லை ஏதாவது தமிழக பொறுப்பாளரா? என்ன இருக்குன்னு கேட்குறேன் நான். நீ ஆஃப்டர் ஆல் ஒரு எம்பி, நீ திமுகவை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கிறது எப்படி திமுக எடுத்துக்கும்? அதனால் இந்த முழுக்க முழுக்க மாணிக் தாக்கூருடைய பேச்சு, பிரவீன் சக்கரவர்த்தி இந்த ட்விட்டர் எல்லாத்துக்குமே மூல காரணம் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி டிராமா பண்றாரு. இப்ப நல்லா வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு எல்லாத்துக்கும் என்ன. ஆனால் ராகுல் காந்தி உண்மையில் காங்கிரஸுக்கு நல்லது செய்யணும்னா சீக்கிரம் வெளியே போங்க. விஜயோட கூட்டணினா சீக்கிரம் முன்கூட்டியே வச்சீங்கன்னா ஈஸியாக போயிடும். எதுக்கு லாஸ்ட்டு கடைசி நேரம் வரைக்கும் ஏன் இக்கட்டான நிலைமையை ஏற்படுத்திக்கிறீங்க? நீங்களும் கம்ஃபர்ட்டாக போயிடலாம்ல, விஜயோட பேச்சுவார்த்தை நடத்தலாம், நூறு சீட்டு வாங்கிக்கலாம், கேண்டிடேட் போடலாம், எவ்வளோ வேணாலும் பண்ணலாம்ல. அதனால் என்னை பொறுத்தவரை இதெல்லாம் வந்து சகோதரர் அப்படின்னு ஸ்டாலின் தான் சொல்லிட்டு இருக்காரு. ராகுல் காந்தி அப்படி செய்கிற மாதிரி தெரியல.
சார், இப்போ பெரிய பிளவு தான் ஏற்பட்டிருக்கு திமுகக்கும் காங்கிரஸ்க்கும் இடையே. இதற்கிடையில வேணுகோபாலும் அவர்களும் ஆலோசனை நடத்த போறாங்க. ஒருவேளை அந்த ஆலோசனைக்கு அப்புறம் ஏதோ நல்ல ஒரு தீர்வு வருமா? இவங்களுக்குள்ள கூட்டணி பழையபடி இணைய வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை, கூட்டணி வந்து இப்போ ஒன்றா தான் இருக்கிறாங்க, இன்னொன்று ஒன்று வெளியே போகல, அஃபீஷியலாக யார் ரெண்டு பேருமே சொல்லலை. ஆனால் கிட்டத்தட்ட நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது திமுக ஒரு முடிவெடுத்து சொல்லிவிட்டது.
திமுக தெளிவாக சொல்லட்டும்னு நினைக்கிது காங்கிரஸ். இல்லை இல்லை நீங்கள் வெளியே போங்க, என்னைய பிடிக்கலன்னா நீங்கள் போங்கன்னு சொல்லி திமுக அமைதியாக இருக்கு. இது ரெண்டு பேருமே ஒரு முடிவில் இருக்கிறாங்க. இல்லை நானாக போக மாட்டேன், நீங்களா விரட்டி விடுங்க அப்படிங்கிறது காங்கிரஸுடைய நிலைமை. திமுக தெளிவாக இருக்குது, இல்லை இல்லை நான் விரட்ட மாட்டேன், நீ வேணான்னா போ, கிளம்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையாக தான் தெரியுது எனக்கு. நம்ம சுமூகமாக ரெண்டு பேரும் சேர்ந்து தொடர்ந்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியல இன்னைக்கு. அதாவது குறிப்பாக இன்னைக்கு மாணிக் தாக்கூருடைய அந்த திருப்பரங்குன்ற கூட்டத்து பேச்செல்லாம் பார்த்தா ரொம்ப கோவப்படுத்தியிருக்கும். கண்டிப்பாக திமுகவுக்கு மிகப்பெரிய லெவலில் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா இதுக்கு எப்படி ராகுல் காந்தி பதில் சொல்ல போறாரு? அதனால் ஒரு வேளை பதினேழாம் தேதி கே சி வேணுகோபால் மீட்டிங்கில் ஒரு முடிவு பண்ணி டிக்ளேர் பண்ணாங்கன்னா திமுக ரொம்ப சந்தோஷப்படும். அதான் பல முறை நம்ம சொல்லிட்டோம், காங்கிரஸ் வெளியே போ எப்போ போக போகுது அப்படிங்கிறதுக்காக திமுக காத்துக்கிட்டு இருக்கு. போன பிறகுதான் தேமுதிக மற்றும் ஐயா பாமக, அதாவது ராமதாஸ் பாமகவை சேர்க்கிறதா இல்லையா அப்படிங்கிற ஒரு முடிவை திமுக எடுக்க போகுது. அதனால் திமுகவும் சில விஷயத்துக்காக முடிவை காத்துக்கிட்டு இருக்கு. காங்கிரஸாக வெளியே போகட்டும்னு காத்திருக்கும் திமுக அப்படிதான் நான் பார்க்குறேன். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.
சார், இப்ப பதினேழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிறதா சொல்லியிருந்தாங்க. இப்ப அது இருபத்தி மூணாம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க. தேர்தல் தேதி விரைவில் வர வாய்ப்புள்ளதா சார்?
இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்குள் அல்லது பத்து நாட்களுக்குள் தேர்தல் தேதி அறிவிக்கும் அப்படிதான் தேர்தல் கிட்டத்தட்ட பார்த்தா தேர்தல் ஆணையத்துடைய நடைமுறை அப்படிதான் நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இருபத்தி மூணாம் தேதி அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக மார்ச் ஐந்தாம் தேதிக்குள் தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா முதல்ல பதினேழாம் தேதிங்கிறப்ப எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் இருந்தது, என்னடா பதினேழாம் தேதினா எப்படி எலெக்ஷன் அப்படின்னு. ஆனால் இப்போ இருபத்தி மூணாம் தேதின்னு மாற்றிருக்கிறதுக்கு பார்க்கும்போது அதுக்கப்புறம் ஒரு வாரம் அல்லது பத்து நாள், அதாவது மார்ச் ஐந்தாம் தேதிக்குள் தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிதான் நான் பார்க்குறேன்.
சார், எங்கள் நேயர்களுக்கு போதிய தகவலை தெரிவித்ததுக்கு நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம் சார்.
நன்றிம்மா.